வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்டம் தச்சநல்லூரில் வைத்து அனைத்து எல் பி ஜி சிலிண்டர் டெலிவரி man தொழிற்சங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில தலைவர் த சிவகுமார், மாநில பொதுச் செயலாளர் மு வெங்கடேஷ், மாநில பொருளாளர் க நாகராஜன், மாநில துணை பொதுச் செயலாளர் ரா ராஜேந்திரன், மாநில அமைப்பு செயலாளர் ஆர் சக்திவேல், மாநில துணை பொதுச் செயலாளர் பூ பாலகிருஷ்ணன் மற்றும் அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிற்சங்க நெல்லை மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் எல்பிஜி சிலிண்டர் ஏஜென்சி நிர்வாகத்தில் சம்பளத்துடன் கூடிய வார விடுமுறை வழங்க வேண்டும், அரசு விடுமுறை நாட்களில் விடுமுறை வழங்க வேண்டும் அல்லது இரட்டை சம்பளம் வழங்க வேண்டும், சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியத்தை மேலும் குறைக்காமல் வழங்க வேண்டும் என பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்ட ஏற்பாடுகளை அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிற்சங்கம் பதிவு எண் டிஎன்எம்டியு ஐம்பது இருபத்தி மூன்று பூஜ்ஜியம் ஆறு இணைப்பு சிஓஐடியு செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.